ஒரு velli kavasam அப்படின்னு வரும் பொழுது வெள்ளின்னு சொன்னா நமக்கு தெரியும் தானே, ஒரு சுக்கிரனுடைய ஆதிக்கத்தை முழுமையாக பெற்றது. sukran தான் செல்வத்திற்கு அதிபதினு சொல்றோம். குருவானவர் என்னுடனேயே இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்தா அது ஒரு நமக்கு ஒரு பாதுகாப்பினை தருகிறது தானே. போர் முனைக்கு செல்லும் பொழுது மட்டும் தானே நம்முடைய நோக்கம் என்ன? போர் என்பதே எப்பொழுதும் வரக்கூடாது, நாம் அனைவரும் பாதுகாப்பாகவும் இருக்க வேண்டும். முதல்ல ஒரு விஷயம் என்ன தெரியுமா, swami alangaram பண்றோம் அப்படின்னு சொன்னாலே அது நம்முடைய மனதை செம்மைப்படுத்துகிறது, நம்முடைய மனதிற்கு ஒரு மகிழ்ச்சியை தருகிறது. அப்படிங்கிறதுக்காகத்தான் சுவாமிக்கு நிறைய ஆபரணங்கள்லாம் சாற்றுகிறோம் அப்படின்னு சொன்னா எது ஒன்றுமே iraivan நம்மிடம் எதிர்பார்க்கவில்லை, நமக்காகத்தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சுவாமிக்கு அந்த ஆபரணங்களை சாற்றும் பொழுது அந்த பகுதியே செல்வ செழிப்பிலே மிதக்கிறது அப்படிங்கிறது அதற்கான பொருள். நம்ம அப்படியே tirumala tirupati யை கூட கம்பேர் பண்ணி பார்க்கலாம் இல்லையா? அங்க போய் பார்த்துட்டு வந்தா ஒரு எனர்ஜிங்கிறது கிடைக்கிறதுப்பா. அங்க இருக்கக்கூடிய அந்த ரத்தினங்களும் அந்த ஒளி அப்படியே வீசுகிறது. அந்த ஒளியினை நாம் கிரகித்து கொள்ளும் பொழுது நமக்கு ஒரு பலம் வந்து சேர்கிறது அப்படின்னு சொல்றா இல்லையா? இப்படித்தான் அந்த velli kavasam தங்க கவசத்தை அணிவித்து நாம் இறை மூர்த்தத்தை தரிசிக்கும் பொழுது அந்த கவசம்னா என்ன அர்த்தம்? ஒரு பாதுகாப்பு தானே அர்த்தம். அந்த பாதுகாப்பு உணர்வினை நாம் பெறுகிறோம் என்பதற்காகத்தான் இறைவனுக்கு அது போன்ற கவசங்களை சாற்றுகிறார்கள். ஒரு velli kavasam அப்படின்னு வரும் பொழுது வெள்ளின்னு சொன்னா நமக்கு தெரியும் தானே, ஒரு சுக்கிரனுடைய ஆதிக்கத்தை முழுமையாக பெற்றது. sukran தான் செல்வத்திற்கு அதிபதினு சொல்றோம். அந்த கவசத்தினை இறைவனுக்கு சாற்றி நாம் வழிபடும் பொழுது நமக்கும் அந்த சுக்கிரனுடைய அருளானது பரிபூர்ணமாக கிடைக்கிறது. அந்த சுக்கிரனுடைய அருளால் நம்மிடத்திலே செல்வம் என்பதும் சேருகிறது. அந்த செல்வத்தினால் நாமும் பாதுகாப்பு பெறுகிறோம். அது முழுமையாக நம்மிடத்திலே கிடைக்கும் பொழுது ஒரு சேஃப்டியா ஃபீல் பண்ணுவோம் தெரியுமா? ஒரு பேங்க்ல வந்து ஒரு பேலன்ஸ் அதிகமாக இருக்கு, பேங்க் பேலன்ஸ் வந்து குறைஞ்சது நம்மகிட்ட வந்து ஒரு 2 லட்சம் ரூபா இருக்குன்னு சொன்னா ஒரு சேஃபரா ஃபீல் பண்ணுவோம் தானே. அதுபோல அந்த பாதுகாப்பு உணர்வினை நமக்கு தருகிறதுங்கிறத புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஒரு தங்க கவசத்தை அணிவிக்கிறார்கள் என்று சொன்னால் தங்கம் என்பது குருவிற்கு அதிபதியாக பார்க்கப்படுகிறது. அந்த குரு அருளானது நமக்கு பரிபூரணமாக கிடைக்கிறது. குருவானவர் என்னுடனேயே இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்தா அது ஒரு நமக்கு ஒரு பாதுகாப்பினை தருகிறது தானே. குருவானவர் என் பக்கத்திலேயே இருந்து என்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை நான் உணரும் பொழுது நான் ஒரு பாதுகாப்பாக உணர்வேன் அல்லவா? ஆக கவசம் என்பது என்ன பொருள்னு சொன்னா அது பாதுகாப்பினை தருகிறது. அதனால தானே kandha sashti kavasam தானே சொல்லுவா. சார் இங்க என்ன உலோகமா இருக்க kandha sashti kavasamங்கிறது? அது ஒரு பாடல்களாலேயே உருவான ஒரு கவசம், அதாவது ஒரு பாதுகாப்பு உணர்வினை தரக்கூடியது. காக்க காக்க கனகவேல் காக்க தானே சொல்றா. அதை சொல்லும் பொழுது அது கவசமாக மாறுகிறது, அது நமக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வினை தருகிறது. இப்படித்தான் thanga kavasam என்பதும் சரி அல்லது velli kavasam என்பதும் சரி, அதனை இறைவனுக்கு சாற்றி நாம் நமக்கான அந்த கவசத்தினை ஒரு பாதுகாப்பு உணர்வினை பெறுகிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியா இந்த நேயர் என்ன கேட்டிருக்காரு சொல்லி பார்த்தோம்னா, இந்த இந்த உலோகங்களில் தான் கவசத்தினை சாற்ற வேண்டுமா அப்படின்னு சொன்னா, எந்த எந்த உலோகங்கள் எல்லாம் பூஜைக்கு அருகதைன்னு சொல்லியிருக்காளோ அந்த உலோகங்களிலே நீங்கள் கவசத்தினை சாற்றலாம். thamira kavasam கூட ஒரு சில இடங்கள்ல செஞ்சு வச்சிருப்பா. இன்னும் ஒரு சில பேர் பார்த்தோம்னா பித்தளை கவசம் என்பதை செய்து அதன் மீது தங்க முலாம் என்பதையும் பூசி இருப்பார்கள். அது ஒரிஜினல் தங்க கவசமா இருக்காது, பித்தளையில கவசத்தை பண்ணி அதுல தங்க முலாத்தினை பூசிக்கிறவர்களும் இருப்பார்கள். இது போன்ற அந்த தங்க முலாம் பூசப்பட்ட அந்த பித்தளை கவசத்தினையும் தாராளமாக சாற்றலாம். இந்த உலோகங்கள் அனைத்துமே பூஜைக்கு உரியதாக எடுக்கப்பட்ட உலோகங்கள் தானே. ஆனா இரும்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல கண்டிப்பா கவசத்தை பண்ணக்கூடாது. அந்த இரும்பினால் ஆன கவசத்தை எப்பொழுது அணிந்து கொள்வார்கள் சொல்லி பார்த்தோம்னா போர் முனைக்கு செல்லும் பொழுது மட்டும்தானே. நம்முடைய நோக்கம் என்ன? போர் என்பதே எப்பொழுதும் வரக்கூடாது. நாம் அனைவரும் பாதுகாப்பாகவும் இருக்க வேண்டும், அதே நேரத்திலே போரின்றி இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தானே. அதனாலதான் இரும்பு அப்படிங்கிற அந்த உலோகமானது இங்கே தடுக்கப்படுகிறது. இரும்பாகட்டும் அல்லது எவர் சில்வர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்றோம் இல்லையா, அந்த ஸ்டீல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கண்டிப்பாக இங்கே கலக்கக்கூடாது. பூஜைக்கு என்று எந்தெந்த உலோகங்களை வைத்திருக்கிறார்களோ அந்த உலோகங்களை கொண்டு தாராளமாக தெய்வ திருமேனிகளுக்கு கவசத்தை அணிவிக்கலாம், கவசத்தை உருவாக்கி சாற்றி பார்க்கலாம். எதற்காக பார்க்கிறோம் சொன்னா ஒரு அழகு பார்க்கின்ற ஒரு விஷயம். அழகு பார்ப்பது மட்டுமல்ல, நமக்கான பாதுகாப்பினையும் iraivan அதன் மூலமாக நமக்கு அளித்து கொண்டிருக்கிறார் என்பதற்காகவும் தான். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.